வணக்கம் அன்பு நண்பர்களே. மதுரைக்கு amithsha அவர்களுடைய வருகை திமுகவுக்கு அல்லு விட்டுச்சோ இல்லையோ, இப்ப அதிமுக பாஜக கூட்டணி இடையிலேயே ஒரு பெரிய விரிசலை உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படி என்னதான் பிரச்சனை? amithsha மீண்டும் மீண்டும் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றதனுடைய பின்னால் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன? edappadipalaniswamy இந்த முடிவுக்கு ஏன் இது நாள் வர மௌனமா இருக்காருன்னு பல்வேறு வகையான கோணங்கள்ல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி ஒரு வலுவான கூட்டணி தான் அமைச்சிருந்தாங்க. அதே கூட்டணி தான் இப்ப மீண்டும் திரும்புறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த கூட்டணிக்குள்ள புதுவரவா ttv Dinakaran உள்ள வர்றார். அதே மாதிரி அன்றைக்கு அதிமுக 2021ல edappadi பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் ஒரே அணியா தான் இருந்தாங்க. ttv Dinakaran தனித்து தேர்தலை சந்தித்தப்ப தென் மாவட்டங்கள்ல மட்டும் ஒரு 10 தொகுதிகளை அதிமுக இழக்கிறதுக்கு காரணமா இருந்தாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் 21 தொகுதிகளை அதிமுக இழக்கிறதுக்கு அமமுக காரணமா இருந்துச்சு. இன்னைக்கு அமமுக உள்ள வர்றாங்க. அதே மாதிரி 2021 சட்டமன்ற தேர்தல்ல இந்த கூட்டணிக்கு வெளியில் இருந்த இயக்கங்கள்ல இன்னொன்று தேமுதிக. தேமுதிகவை பொறுத்தவரை அவர்கள் ஒரு ttv Dinakaran அணியில 2021 சட்டமன்ற தேர்தலில் இருந்தாங்க. பார்லிமெண்ட்ல தான் இவர்களோட கைகோர்த்தாங்க. சோ இப்ப தென் மாவட்டங்கள்ல பலம் பெற்றிருக்கு அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது பலம் பெற்றிருக்கு. காரணம் ttv Dinakaran உள்ள வந்திருக்காரு, தேமுதிக ஒருவேளை உள்ள இருக்கலாம், இதெல்லாம் வைத்து பலம் பெற்றிருக்கு. ஆனா திமுகவை பயமுறுத்துற இடத்துல இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ம யோசித்து பேச வேண்டிய நிதானமாக இன்னும் காலம் இருக்கிறது, பேசலாம். ஆனா இன்றைக்கு இருக்கிற சூழல்ல அதிமுகவோடு முரண்பட்டு பாஜக இருக்கிறதுனால கிரவுண்ட்ல அதிமுக தொண்டர்கள் மிகப்பெரிய மன வருத்தத்தில் இருக்கிறத பார்க்க முடியுது. அதிமுக பாஜக கூட்டணி ஒரு வகையில பொருந்தா கூட்டணியா தொண்டர்கள் கிட்ட ரியாக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதிமுக ஏன் பாஜக கிட்ட கூட்டணி சேரக்கு முதல்ல தயங்கினாங்க? அதற்கான அடிப்படை காரணங்கள் ஒண்ணு, Annamalaiயை மாற்றணும் அப்படிங்கிறது. ஏன் Annamalaiயை மாற்றணும்? annamalai லீடு எடுத்துக்கிறாரு, எங்களோட எதிர்கட்சிகளோட அவர் எடுத்துக்கிறாரு, annamalai வந்து பாஜக வந்து அதிமுகவை விட பெரிய கட்சி போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துறாரு, சோ அதனால Annamalaiயை மாத்துங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை அதிமுக எடுத்தாங்க. அதிமுகவுடைய இந்த கோரிக்கை ஏற்கப்பட்டுதான் annamalai மாற்றப்பட்டார். ஆனா இப்ப amithsha அவர்கள் இதற்கு முன்பு அதிமுகவோடு கூட்டணியை உறுதி செய்கிற பொழுதும் amithsha அந்த நிகழ்வுல அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு பேசியிருந்தார். அதே நேரத்துல இந்த அணியின் முதல்வராக edappadipalaniswamy பதவியேற்பான்னு சொல்லியிருந்தார். ஆனா edappadipalaniswamy அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிற பொழுது இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார். கூட்டணி தான் ஆட்சி செய்யும்னு சொன்னாரு, இந்த கூட்டணி ஆட்சி மந்திரி சபை அமைக்கும்னு சொல்லல, இந்த கூட்டணி வெற்றி பெறும்னு சொன்னாரு, இது கூட்டணி, அந்த கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிட்டார். ஆனா மீண்டும் மதுரைக்கு வந்திருக்கக்கூடிய amithsha, ஏற்கனவே ஒரு சென்னைக்கு வந்து அப்படி சொன்ன amithsha மீண்டும் மதுரையிலும் வந்து பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு பேசியிருக்காரு.
இது அதிமுகவை ஜான் ஏற முழம் சறுக்கிற கதைக்கு கொண்டு போகும். பாஜக மீது 2014 காலகட்டங்கள்ல, 2019 காலகட்டங்கள்ல, 2021 தேர்தல் காலகட்டங்கள்ல தமிழ்நாட்டில் இருந்த அதிருப்தி இன்றைக்கு மட்டுப்பட்டிருக்கு, குறைந்திருக்கிறது. ஆனா அவர்களை ஏற்றுக்கொண்டு வாக்களிக்கக்கூடிய கலாச்சாரம் உருவாகி இருக்கா? அதிமுக என்பது வலதுசாரித்துவ அரசியலை மட்டும் பேசக்கூடிய ஒரு இயக்கம் அல்ல, எல்லாருக்குமான ஒரு இயக்கம். அங்கே கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், அங்கே சிறுபான்மையினர் இருக்கிறாங்க, முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், அங்கே தலித்துகள் இருக்கிறாங்க, எல்லா வகையான மனிதர்களும் இருக்கிறாங்க, மக்களும் இருக்கிறாங்க. சோ அவர்கள் எல்லாருக்குமான ஒரு இயக்கமாக அதிமுகவை முன்னகர்த்தி கொண்டு வந்திருந்தாங்க. இந்த நேரத்துல மதுரையில 22ஆம் தேதி இந்து எழுச்சி மாநாட்டை நடத்தக்கூடிய இந்து முன்னணியினுடைய நிகழ்வுகளை முன்னே நின்று செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஒரு ஆட்சி அமையும் என்று சொல்வது சிறுபான்மையினர் ஓட்டுகளை அதிமுகவிடமிருந்தும் நகர்த்தும் முயற்சியா முன்மொழியப்பட்டது. ஏற்கனவே நமக்கு சமீபகால உதாரணமாக ராயபுரம் தொகுதியைச் சேர்ந்த ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர் ஏற்கனவே அவரே செய்தியாளர்கள் சந்திப்புல ஒரு முறை சொன்னார், ஆனா தோக்குற ஆளாங்க ராயபுரத்துல 40,000 ஓட்டு பின்னாடி இருக்கேன், பிஜேபி கூட்டணி தான் காரணம்னு முன்பே அவர் பேசியிருந்தார். சோ இப்ப பாத்தீங்கன்னா நிலைமை என்னன்னா, ஒவ்வொரு தொகுதியிலையும் பாஜக கூட்டணி ஆட்சி அமைவதற்கு நாம் அதிமுகவுக்கு ஓட்டு போடணுமா, இது ஒரு பேசு பொருளாக சிறுபான்மை சமூக மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. அப்ப அது என்ன செய்யும்? இயல்பாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு பாதுகாப்பான அணியாக சிறுபான்மையினர் மத்தியில நம்பிக்கையை தரும் ஒன்று. இன்னொன்று, பாஜக ஆட்சி செய்வதற்கு தான் நம்ம அதிமுக ஓட்டு போடணுமா, நம்ம ஏன் தாவேக்காக்கு இந்த முறை ட்ரை பண்ணி பார்க்க கூடாது, விஜய்க்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்க கூடாதுன்னு விஜய் பக்கமாக சில வாக்கு நகரவும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல அதிமுகவை விழுங்கி விட்டு அதிமுகவை அழித்து விட்டு வளர துடிக்கிறது பாஜக. வலதுசாரித்துவ அரசியலை பேசுகிற பொழுது அதிமுக இருக்கக்கூடிய இந்து ஆதரவாளர்களை, இந்து அமைப்பாளர்களை, இந்து சிந்தனை கொண்டவர்களை தங்கள் பக்கம் இழுக்க முடியும். அந்த வகையில் இது பாஜகவுக்கு லாபம். ஆனால் அதிமுகவுக்கு இந்த அணியால் தென் மாவட்டங்களை தாண்டி வேறு எந்த இடத்திலும் பெரிய லாபம் இருக்க போகாது. தென் மாவட்டங்கள்ல ஏன் லாபம் இருக்குன்னா, தென் மாவட்டங்கள்ல சிறுபான்மையினர்கள் அதிகமா இருக்காங்க. ரொம்ப குறிப்பா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இது போன்ற மாவட்டங்கள்ல சிறுபான்மையினர் கணிசமாக இருக்கிறார்கள். எங்கெல்லாம் சிறுபான்மையினர் அதிகமாக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் பாஜக இப்ப கால் ஊன்றி வருகிறது, கோயம்புத்தூர் உட்பட. சோ அந்த வகையில இது தென் மாவட்டங்களா இருக்கலாம், கொங்கு மண்டலமாக இருக்கலாம், அதிமுக வாக்குகளை அப்படியே கரைந்து போக செய்து அதிமுகவுக்கு எதிர்துருவ அரசியலை இவர்கள் பேசுவதால், இந்துத்துவ அரசியலை பேசுவதால் அதிமுக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் எல்லாம் மடைமாறுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. ஜெயலலிதா அவர்களே சிறந்த இந்துத்துவவாதி தான், Annamalai யே அதை முன்னாடி குறிப்பிட்டிருக்கிறார். ஜெயலலிதா அவர்கள் தான் கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. 1991 அவர் முதல்வராக பொறுப்பேற்ற போது முதல் 2 ஆண்டுகளுக்கு கச்சாரன்சியவே அடுத்தால கொடுக்கல, அவங்க தான் வச்சிருந்தாங்க. கும்பகோணம் மகாமகத்துல போய் நீராடுவாங்க. இவ்வளவும் ஜெயலலிதா செய்தாலும் கூட ஜெயலலிதா மிக முக்கியமாக கட்டாய மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்த ஜெயலலிதா தேர்தல் முடிவுகளுக்கு பின்பு 2014 தேர்தல் ரிசல்ட்டை பார்த்த பின்பு அதுல இருந்து மடைமாறினாங்க.
அதுல இருந்து மொத்தமா தன்னுடைய நிலைப்பாட்டை மாத்துறாங்க. 2009 என்று நினைவு, மன்னிக்கணும். 2014 ஜெயலலிதா 37 தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஜெயிச்சிருந்தாங்க. 2009 ஒரு மிகப்பெரிய தோல்விக்கு பின்பு மனம் மாறினாங்க. ஆனால் அந்த ஜெயலலிதா அவர்கள் சிறுபான்மையினரின் நம்பிக்கையும் பெற்றிருந்தாங்க. கன்னியாகுமரி மாதிரியான சிறுபான்மையினர் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்திற்கு ஜெயலலிதா அவர்கள் வருகின்ற பொழுது, அருமனையில் நடக்கிற ஒரு வட்டார கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்கிற பொழுது, உங்களுடைய பட்டா நிலங்கள்ல நீங்கள் குருசடி கட்ட முடியாதுன்னா வேறு எங்கு கட்ட முடியும் அப்படின்னு பேசினாங்க. அவர் சிறுபான்மையினரும் அவரை ஏற்றுக்கொண்டாங்க. காரணம் வந்து திடீர்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய மடத்துல, காஞ்சி மடத்துல போய் திடீர்னு போய் கைது நடவடிக்கைகள்ல ஈடுபடுவாங்க. அப்ப அது எல்லாமே ஜெயலலிதா அவர்கள்ட்ட சிறுபான்மையினருக்கும் அனுசரித்து செல்லக்கூடிய, சிறுபான்மையினருக்கும் அரணா இருப்பாங்க, பெரும்பான்மையினருக்கும் துணையா இருப்பாங்க. அயோத்தியில ராமர் கோயில் கட்ட முடியலன்னா வேற எங்க போய் கட்டுறதுன்னு கரசேவைக்கு கையெழுத்து இயக்கத்துல பங்கேற்றவங்க, தன்னுடைய ஆட்களை அனுப்பியவங்க. சோ அந்த வகையில ஜெயலலிதா அவர்கள் என்று சொல்வது ஒரு ஆளுமை. அவர்களுக்கு சிறுபான்மையினரும் ஓட்டு போட்டாங்க, பெரும்பான்மையினரும் ஓட்டு போட்டாங்க. edappadipalanisami அவர்களை சிறுமைப்படுத்த வேண்டும் என்பது நமது நோக்கம் அல்ல. ஆனால் edappadipalanisami அவர்களால் ஜெயலலிதா இடத்தை நிரப்பிவிட முடியாது. அதிமுகவில் இன்றைக்கு இருக்கிறவர்கள் எவரிடத்திலும் edappadipalanisami நிரப்பி விடலாம். edappadipalanisamy இடத்தில் இன்னொருவர் வர முடியாது இன்றைக்கு இருக்கிற அதிமுக, ஏன்னா அவர் தன்னை ப்ரூவ் செய்து விட்டார். ஆனால் இன்னொரு ஜெயலலிதா இல்லை அவர். அப்படின்னா மக்கள் மத்தியில தன்னுடைய இழந்து போன வாக்கு வங்கியை அவர் மீட்பதற்கு ரொம்ப பிரயத்தனப்படணும். இந்த நேரத்துலதான் பாஜக amithshaவை வைத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. amithsha ஒரு பக்கம் அதிமுகவுக்கு எதிராக பேசுகிறார். சென்னையில் பார்த்தா ஒரு பெரிய ரவுடியை சந்தித்து விட்டு செல்கிறார். மதுரையில் வைத்து அவர் வரவேற்பு கொடுக்கிறார். அந்த ரவுடி ஒரு கிட்டத்தட்ட குண்டர் சட்டங்களில் கைது செய்யப்பட்டவர். தமிழ்நாடு, ஆந்திரா என்று இரு மாநிலங்களில் செம்மர கடத்தல் வழக்கில் குண்டர் சட்டத்தில் சிறைக்கு சென்றவர். ஆவடி காவல் நிலையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட குற்றவாளி பட்டியலில் இருக்கக்கூடியவர் அந்த ரவுடி. அவரையும் சந்தித்து விட்டு போகிறார். அப்ப உள்துறை அமைச்சர் அரசியல் செய்வது என்பது ரொம்ப ஒரு இறங்கி வந்து லோ கிளாஸ் அரசியல் செய்வது அதிமுகவை அழித்து விட்டு பாஜக வளர துடிக்கிறது. அப்ப அதிமுகவுக்கு ஒரு சாய்ஸ் இல்லை. இன்றைக்கு உதயகுமார் பதில் சொல்கிறார், முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பதில் சொல்கிறார். edappadipalanisami இன்னமும் மௌனம் காத்து விட்டு வழக்கம் போலவே திமுக ஆட்சியில் அது சரியில்லை, சீர்கெட்டு போன தமிழகம், சீர்கெட்டு போன தமிழகம், மிகப்பெரிய ஆபத்து பாஜகவால் அவருடைய ஓட்டு வங்கியை இழந்து கொண்டிருக்கிறார். edappadipalanisami அவர்கள் இதை விழித்துக் கொள்வாரா, அல்ல கூட்டணி ஆட்சிக்கு அவர் கடைசி கட்டத்துல அமலாக்கத்துறை, உறவினர் வீடுகள்ல ரெய்டு, இல்லங்கள்ல ரெய்டு என்பதனால் சமரசத்திற்குள்ளாவாரா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.